கத்தி கத்தி சொல்லி இருக்கிறோம் உறவுகளே, அல்லாஹுக்கு மாற்றம் செய்கிற பகிரங்கமான பாவங்களை, அந்நிய கலாச்சாரங்களை இந்த சமுதாயம் பகிரங்கமாக அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. பார்க்க முடியவில்லை. அடையாளம் போடுதலின் பெயரால், மருதண்டி கலாச்சாரத்தின் பெயரால், புகைப்பட கலாச்சாரத்தின் பெயரால் எத்தனை எத்தனை அனாச்சாரங்கள். சீவி சிங்காரித்து என் தங்கையின் கல்யாணம், என் சகோதரனின் கல்யாணம், என்னுடைய சகோதரியின் பிள்ளையின் கல்யாணம் என்று சொல்லி சிலைகளை சுமப்பதை போன்று மணமகனுக்கும் மணமகளுக்குமாக அன்பளிப்புகளை சுமந்து போகிறோம் என்ற பேரில் எத்தனையோ அனாச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறோமே. இவைகளெல்லாம் பாவங்கள் என்று தெரியவில்லையா? இந்த பாவங்களை அல்லாஹ் பார்த்தும் பார்க்காமல் இருக்கிறான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? இவைகளெல்லாம் கணக்கெடுக்கப்படாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? இந்த பாவங்களுக்கெல்லாம் பிரதிபலன் வாழ்க்கையில் கிடைக்காது என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? எதுவரைக்கும் நம்ப போகிறோம் சகோதரிகளே? எதுவரைக்கும் நம்ப போகிறோம்? இன்னும் அந்த ஈமான் உரைக்கவில்லையே. என் சொந்த சகோதரி தான், என் சொந்த சகோதரன் தான் உன்னுடைய மகளுக்கு அடையாளம் போடுவது மார்க்கத்தில் ஹராம், நான் வரமாட்டேன், உன்னுடைய அன்பை விட எனக்கு அல்லாஹுடைய திருப்தி தான் முக்கியம் என்று சொல்லி வாழ்க்கையில் ஒரு அருள் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட பூமிகளில் எல்லாம் மிக சிறந்த பூமியை, அல்லாஹுடைய ஆலயம் முதல் ஆலயம் அமையப்பட்டிருக்கிற காபா இருக்கிற உன்னத பூமியை விட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை சொன்ன ஒரே காரணத்திற்காக அகதியாய் விரட்டப்பட்ட நிகழ்வுதானே ஹிஜ்ரத்தினுடைய நிகழ்வு. நபி அவர்களுக்கு என்ன தேவை இருந்தது மக்காவை விட்டும் போவதற்கு? இந்த மார்க்கத்திற்காக செய்த தியாகம் அல்லவா ஹிஜ்ரத். சொந்த வீட்டில் நடக்கிற அனாச்சாரத்தை தட்டி கேட்க முடியாத, அதை வெறுத்தொதுக்கி அல்லாஹுக்காக தியாகம் செய்ய முடியாத நானும் நீங்களும் எப்படி சகோதரிகளே ஹிஜ்ரத்தை பற்றி பேசுவதற்கு தகுதியோடு இருக்க முடியும்? புரிகிறதா? நாம் செய்கிற அநியாயம் தெரிகிறதா? திருமண பேச்சுவார்த்தை என்ற பேரில் என் மகனுக்காக செப்பு சுமந்து வருகிறார்கள். ஒரு காலத்தில் பேசனில் வந்தது, சகன்களில் வந்தது, இன்று அலங்கார புடவைகளால் சுத்தி வடிவமைக்கப்பட்டு டிசைன் பண்ணப்பட்டு யாரோ ஒருத்தர் சுமந்து வருகிறார்.
அவனுக்கு வந்து ஒரு வாட்ச் கட்டுவதற்கும் ஒரு செல்போன் கொடுப்பதற்கும் என்னுடைய மகன் இன்னொருத்தியினுடைய தந்தையினால் எடுக்கப்பட்ட காசில், அவனுடைய வியர்வை சிந்தி உழைத்த காசில் இருந்து போன் வாங்கி பாவித்துத்தான் இந்த கல்யாணத்தை முடிக்க வேண்டுமா?